வாழ்க்கையின் மிக முக்கியமான திருமண பந்தத்தை குறிக்கக்கூடிய வீடு இந்த வீடு. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் கொடுக்கக்கூடிய வீடு இந்த வீடு. ஏழாம் பாவகம் ஏழாம் பாவகாதிபதி செயல்படும் பொழுது காதலர்கள் உண்டாவார்கள். ஆணும் பெண்ணும் காதலிப்பார்கள். அந்த காதலின் மூலமாக ஆணும் பெண்ணும் கன்னித்தன்மையை இழப்பார்கள். கற்பு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதெல்லாம் கற்புன்றதை இப்படி சமூக அமைப்போட ப பார்க்க வேண்டாம். சம்மத கற்பிழப்புன்னு எழுதியிருக்கிறத சமூக அமைப்போட பார்க்க வேண்டாம், ஜோதிடமா பார்ப்போம். அமெரிக்காவில் கெட்டது இந்தியாவில் நல்லது, இந்தியாவில் கெட்டது அமெரிக்காவில் நல்லது. அதனால அப்படிலாம் நம்ம போக வேண்டாம். காலம் தேசம் சுருதி யுக்தி வர்த்தமானம் என்பதன் அடிப்படையில் இன்றைக்கு மேற்கத்திய கலாச்சாரம் இங்கே தமிழ்நாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதன் அடிப்படையில் சில விஷயங்களை நீங்களே தான் புரிஞ்சுக்கணும். ஆக ஆண் பெண் திருமணம் செய்து கொண்டிருக்கின்ற தன்மை, காதல் செய்கின்ற அமைப்பு, கணவன் மனைவி ஆனதற்கு பிறகு அந்த கணவன் மனைவி இருவருடைய கணவனுடைய நிலையோ மனைவியுடைய நிலையோ பார்க்கக்கூடிய அமைப்பு இங்கே வந்து விடுகிறது. இருவரும் இணைந்த பின் கணவன் மனைவி ஆனதற்கு பிறகு அங்கே வரக்கூடிய முதல் ஒன்று காமம்தான். காதலர்களாக இருக்கும் போதும் காமம்தான். காமமில்லாத காதலர்கள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். ஏழாம் பாவகம் பலவீனம். காமமில்லா காதல் பாவத்துவம். காமமில்லா காதல் ஏழாம் பாவகம் பலவீனம். காதலிப்பதே காமத்திற்காகத்தான்னு சொல்ல மாட்டேன். ஒழுக்கம் அப்படின்றதுக்குள்ள எல்லாம் வரமாட்டேன். என் வேலை ஜோசியத்தை சொல்றது.